அனைவருக்கும் வணக்கம். இன்றும் தாயக பிரதான செய்திகள், தாயகத்தின் பிரதான செய்திகளுடன் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். Kanesin Kural சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். இலங்கையினுடைய பிரதான செய்திகள், வடக்கு கிழக்கு தாயகம் தாண்டிய பல்வேறு சுவாரஸ்யமான இனிய முக்கிய செய்திகளை நாங்கள் தலைப்புச் செய்திகளாக பார்ப்போம். செய்திகளின் தலைப்புச் செய்திகள்: வாகன இறக்குமதி இழுபறி, தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைப்பு, ஜனாதிபதி அனுரா சமர்ப்பிப்பார். துயிலுமில்ல அலங்காரத்துக்காக கிளிநொச்சி ஆசிரியர் மீது DID-யினர் விசாரணை. யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ள சீனாவின் உயர்மட்ட குழு, ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உக்கிரமடைந்து வருகின்ற மோதல், 6 மாத கர்ப்பிணியான உதவி பிரதேச செயலர் 6 மாத கர்ப்பிணியான உதவி பிரதேச செயலர் தீக்காயத்தால் உயிரிழப்பு, நீர்வேலியில் பரிதாப சம்பவம். எதிர்வரும் 3 மாதங்களில் பணவீக்கம் அதிகரிக்கும், மத்திய வங்கி ஆரூடகம். மின்சாரம் தாக்கியதில் 7 வயது சிறுவன் சாவு, வேலணையில் பரிதாப சம்பவம். ஏப்ரல் மாத இறுதியில் உள்ளூராட்சி தேர்தல், கல்சியம் நீக்கியை அருந்தியவர் சாவு, நீடித்த காய்ச்சலால் பெண் உயிரிழப்பு. யாழ்ப்பாணம் நகரப்பகுதியில் நடந்த 80 லட்சம் ரூபாய் கொள்கையின் பிரதான சந்தேக நபரும் கைது. இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக MA Sumanthiran நியமனம் போன்ற பிரதான தலைப்புச் செய்திகள். இந்த தலைப்புச் செய்திகளின் விரிவாக்கத்தை நாங்கள் பார்ப்பதற்கு முன்னர், விரிவான செய்திகளை பார்ப்பதற்கு முன்னர், எமது காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் அல்லது எமது காணொலிக்கு நீங்கள் ஆர்வமுள்ளவராக இருந்தால், எமது காணொலியை தொடர்ந்தும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கிறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்து விரிவான செய்திகளுக்கு செல்வோம். வாகன இறக்குமதி இழுபறி. ஜப்பானின் முன்னணி வங்கிகள் எவையும் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்வதில்லை என்பதால் வாகனங்களை இறக்குமதி செய்வது சிக்கலாகியுள்ளது என்று தெரிகின்றது. இது தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள இலங்கை இறக்குமதியாளர் சங்கம், வாகன இறக்குமதியில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகளுக்கு அரசாங்கம் அவசரமாக தீர்வுகளை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைத்துள்ளார்கள். சுமார் 5 ஆண்டுகளாக தனியார் போக்குவரத்து வாகனங்களுக்கான இறக்குமதி தடை செய்யப்பட்டிருந்த நிலையில் கடந்த 1ஆம் தேதி முதல் வாகனங்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் அனுமதி அளித்திருந்தது. ஆனால் ஜப்பானின் வங்கிகள் இலங்கையின் கடன் கடிதங்களை ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் வாகன இறக்குமதி தொடர்ந்து தாமதித்து வருகின்றது என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைப்பு. ஜனாதிபதி அனுரா சமர்ப்பிப்பார். ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தியின் கன்னி வரவு செலவு திட்டம் இன்று நாடாளுமன்றத்தில் முன்வைக்கப்படுகின்றது. நிதியமைச்சர் என்ற வகையில் ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க வரவு செலவு திட்டத்தை முன்வைத்து உரையாற்ற உள்ளார். வரவு செலவு திட்டத்தின் முன்னோடியான ஒதுக்கீட்டு சட்டம் மூலம் கடந்த ஜனவரி 9ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் முதலாம் வாசிப்புக்கென முன்வைக்கப்பட்டது. தற்போது இரண்டாம் வாசிப்புக்கான வரவு செலவு திட்ட வாசிப்பு இன்று முற்பகல் 10:30 மணிக்கு ஜனாதிபதியால் நிகழ்த்தப்பட உள்ளது. 2025ஆம் ஆண்டு ஜனவரி 1ஆம் தேதி முதல் எதிர்வரும் டிசம்பர் 31ஆம் தேதி வரையிலான காலப்பகுதியிலான அரசாங்கத்தின் செலவீனமாக 4218 மில்லியன் ரூபா மதிப்பிடப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு அரசாங்க செலவீனமாக 6978 பில்லியன் ரூபா மதிப்பிடப்பட்டிருந்தது. அந்த வகையில் கடந்த வருடத்தை விட இம்முறை அரச செலவினம் குறைவடைந்துள்ளது. 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டில் நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சுக்கே கூடுதல் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளது. 713 பில்லியன் ரூபா இந்த அமைச்சுக்கு ஒதுக்கப்பட்டுள்ளது. பாதுகாப்பு அமைச்சுக்கு 442 பில்லியன் ரூபாவும் சுகாதார அமைச்சுக்கும் ஊடகத்துறை அமைச்சுக்கும் 507 பில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது. வரவு செலவு திட்டத்தின் இரண்டாவது வாசிப்பு மீதான விவாதம் பிப்ரவரி மாதம் 18ஆம் தேதி முதல் 25ஆம் தேதி வரையான 7 நாட்கள் இடம்பெறவுள்ளது. அத்துடன் பிப்ரவரி 25ஆம் தேதி பிற்பகல் 6 மணிக்கு நிதியது ஒதுக்கீட்டு சட்டத்தின் இரண்டாவது மதிப்பீடு மீதான வாக்கெடுப்பு இடம்பெறவுள்ளது. அதைத் தொடர்ந்து 2025ஆம் ஆண்டுக்கான நிதி ஒதுக்கீட்டு சட்ட வரைவு தொடர்பான குழுநிலை விவாதம் எதிர்வரும் 27ஆம் தேதி முதல் மார்ச் 21ஆம் தேதி வரை 4 சனிக்கிழமை நாள்கள் உள்ளடங்கலாக 19 நாட்கள் இடம்பெற உள்ளது. அதற்கான வாக்கெடுப்பு எதிர்வரும் மார்ச் மாதம் 21ஆம் தேதி பிற்பகல் 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளது. துயிலுமில்ல அலங்காரத்துக்காக கிளிநொச்சி ஆசிரியர் மீது DID-யினர் விசாரணை. கிளிநொச்சியைச் சேர்ந்த ஆசிரியர் ஒருவருக்கு பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் விசாரணைக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. 2024ஆம் ஆண்டு பாடசாலை ஒன்றில் இல்ல மெய்வன்மை போட்டியில் கனகபுரம் துயிலுமில்ல நுழைவாயில் போன்று அமைக்கப்பட்டமை தொடர்பான விசாரணைகளுக்காகவே அவர் கொழும்பில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவின் தலைமையகத்துக்கு இன்று திங்கட்கிழமை அழைக்கப்பட்டுள்ளார். அந்த அலங்கார வடிவமைப்புக்கு உதவிய மாணவர்களின் பெயர் பட்டியலை கொண்டு வர வேண்டும் என்று ஆசிரியருக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. 6 மாத கர்ப்பிணியான உதவி பிரதேச செயலர் தீக்காயத்தால் உயிரிழப்பு. நீர்வேலியில் பரிதாப சம்பவம். தீக்காயங்களுக்கு உள்ளாகி சிகிச்சை பெற்று வந்த இளங்குடும்ப பொன் நேற்று உயிரிழந்துள்ளார். தென்மராட்சி பிரதேச செயலகத்தில் உதவி பிரதேச செயலராக கடமையாற்றிய நீர்வேலியைச் சேர்ந்த சதீஷ் தமிழினி வயது 33 என்பவரே உயிரிழந்தவர் ஆவார். இவர் ஒரு பிள்ளையின் தாயாவார். இவர் கடந்த வெள்ளிக்கிழமை படுக்கை அறையில் நுழம்புத்திரி எரிந்து ஏற்பட்ட தீ விபத்தால் கடும் தீக்காயங்களுக்குள்ளான நிலையில் யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனையில் சிகிச்சைகளுக்காக சேர்க்கப்பட்டிருந்தார். 6 மாத கர்ப்பிணியாக இருந்த இவர் அவசர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு தாய் மற்றும் 6 மாத சிசு உயிருடன் மீட்கும் முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டன. எனினும் அந்த முயற்சிகள் பயனளிக்கவில்லை. அவரது கணவரும் தீக்காயங்களுடன் மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வீடு திரும்பியுள்ளார். இறப்பு விசாரணைகளை யாழ்ப்பாணம் போதானா மருத்துவமனை திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி நா. பிரேம்குமார் மேற்கொண்டார். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உக்கிரமடைகிறது மோதல். ஐக்கிய மக்கள் சக்திக்குள் உள்ளக மோதல் உக்கிரமடைந்துள்ளது என்று அரசியல் வட்டாரங்களிலிருந்து அறிய முடிகின்றது. ஐக்கிய மக்கள் கட்சியுடனான கூட்டணி உள்ளிட்ட விடயங்களை அடிப்படையாக கொண்டே மோதல் ஆரம்பமானது எனவும் அது தற்போது வலுவடைந்துள்ளதெனவும் கூறப்படுகின்றது. அதேபோல நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்ஷ டி சில்வாவை ஐக்கிய மக்கள் சக்தியின் மேல்மட்டம் ஓரங்கட்டுகின்றது என்று கூறப்படுகின்றது. ஐக்கிய மக்கள் சக்தியின் மாவட்ட தலைவர் நியமனம் சில நாட்களுக்கு முன்னர் வழங்கப்பட்டது. கொழும்பு மாவட்ட தலைமை பதவியை கட்சித் தலைவர் சசித் பிரேமதாச தன்னகத்தே வைத்துக் கொண்டுள்ளார். கொழும்பு மாவட்ட தலைவர் பதவி ஹர்ஷி டி சில்வாவுக்கு வழங்கப்படும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவருக்கு கோட்டை தொகுதி அமைப்பாளர் பதவி மட்டுமே வழங்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் ஹர்ஷ டி சில்வா அதிருப்தியில் இருக்கின்றார் என்று கூறப்படுகின்றது. எனினும் தனக்கும் ஹர்ஷ டி சில்வாவுக்கும் இடையில் எதுவித பிரச்சனைகளும் இல்லை என எதிர்க்கட்சித் தலைவர் சசித் பிரேமதாசா கூறியுள்ளார். இதற்கிடையில் கட்சி மீது அதிருப்தியில் இருக்கும் கர்ணிகாவை கொழும்பு மேயர் வேட்பாளராக களமிறக்கி சமரசப்படுத்துவதற்குரிய ஏற்பாடும் இடம்பெற்று வருகின்றது. யாழ்ப்பாணத்துக்கு வரவுள்ள சீனாவின் உயர்மட்ட குழு. இலங்கை வரவுள்ள நல்லிணக்க மற்றும் இன விவகாரங்களுக்கான சீனா அமைச்சர் பான்பூ தலைமையிலான உயர்மட்ட குழு யாழ்ப்பாணம் வரவுள்ளது. அந்த குழு ஜனாதிபதி அனுரா குமார திசாநாயக்க மற்றும் பிரதமர் ஹரிணி அமரசூரிய ஆகியோரை சந்தித்து கலந்துரையாட உள்ளது. ஜனாதிபதி ஜி ஜின்பிங் அமைச்சரவையின் முக்கியமான உறுப்பினரான பான்பூ சீனாவின் சிறுபான்மை விவகாரங்களை கையாளுகின்றார். இவர் தலைமையிலான குழு 5 நாள் உத்தியோகபூர்வ பயணம் மேற்கொண்டு எதிர்வரும் புதன்கிழமை இலங்கை வருகின்றார். இலங்கையில் தங்கியிருக்கும் காலப்பகுதியில் பான்பூ இன நல்லிணக்கம் மற்றும் நல்லிணக்க முயற்சிகள் தொடர்பாக கலந்துரையாடல்களை முன்னெடுக்க உள்ளார். நிதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷ நாணயக்கார மற்றும் புத்த சாசனம், மதம் மற்றும் கலாச்சார விவகார அமைச்சர் கினிதும சுனில் செனவி உள்ளிட்ட அதிகாரிகளுடன் சீன தரப்பு விரிவான கலந்துரையாடல்களை முன்னெடுக்க உள்ளது.
மின்சாரம் தாக்கியதில் 7 வயது சிறுவன் சாவு. வேலணையில் பரிதாப சம்பவம். வேலணை செட்டிப்புலத்தைச் சேர்ந்த 7 வயது சிறுவன் ஒருவன் மின்சாரம் தாக்கி உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் நேற்று மாலை 6 மணி அளவில் நடந்துள்ளது. செட்டிப்புலம் ஐயனார் கோவிலடியைச் சேர்ந்த சந்திரகாந்தன் கனிஷ்டன் வயது 7 என்ற சிறுவனை உயிரிழந்தவர் ஆவார். அயல் வீடொன்றில் நடக்கவிருந்த நிகழ்வொன்றுக்காக அலங்கரிப்புக்கு பயன்படுத்தப்பட்ட எஞ்சிய மின்குமிழ்கள் வயருடன் போடப்பட்டிருந்துள்ளது. அவற்றுள் ஒன்றை எடுத்து வந்து மின் இணைப்பை கொடுக்க முயன்றபோது சிறுவன் மின் தாக்கத்துக்கு இலக்காகி தூக்கி எறியப்பட்டுள்ளார் என்று மரண விசாரணையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிறுவனை உறவினர்கள் வேலணை மருத்துவமனைக்கு கொண்டு சென்ற போதும் மருத்துவமனைக்கு கொண்டு செல்லும் வழியிலே சிறுவன் உயிரிழந்தார் என்று கூறப்படுகின்றது. இறப்பு விசாரணைகளை தீவக திடீர் இறப்பு விசாரணை அதிகாரி நா. தியாகராஜா மேற்கொண்டுள்ளார். உயிரிழந்த சிறுவனின் உடற்கூற்று பரிசோதனைகளுக்காக யாழ்ப்பாணம் போதனா மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பான விசாரணைகளை ஊர்காவல்துறை போலீசார் முன்னெடுத்து வருகின்றனர். யாழ்ப்பாண நகரப்பகுதியில் நடந்த 80 லட்சம் ரூபாய் கொள்ளையின் பிரதான சந்தேக நபர் கைது. யாழ்ப்பாணத்தில் இளைஞர் ஒருவரை கடத்திச் சென்று 80 லட்சம் ரூபாய் கொள்ளையிடப்பட்ட சம்பவத்தின் பிரதான சந்தேக நபர் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் கடந்த 8ஆம் தேதி இடம்பெற்றிருந்தது. வெளிநாடு அனுப்புவதாக தெரிவித்து இளைஞரை அழைத்து காரில் கடத்திச் சென்று அச்சுறுத்தி வங்கிக் கணக்கில் இருந்த 80 லட்சம் ரூபாய் பணம் வேறொரு வங்கிக் கணக்குக்கு மாற்றப்பட்டிருந்தது. இந்த சம்பவம் தொடர்பாக 2 ஆண்களும் 2 பெண்களும் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றில் முற்படுத்தப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். இந்த கடத்தல் மற்றும் கொள்ளை சம்பவங்களை திட்டமிட்டார் என்று கூறப்படும் சம்பவத்துடன் தொடர்புடைய பிரதான சந்தேக நபர் துபாய்க்கு செல்ல முயன்ற நிலையில் கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து விமான நிலைய குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர் 27 வயதுடையவர் என்று யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்தவர் என்றும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சியின் பதில் பொதுச் செயலாளராக MA Sumanthiran நியமனம். இலங்கை தமிழரசு கட்சியின் புதிய பதில் பொதுச் செயலாளராக ஜனாதிபதி சட்டத்தரணி MA Sumanthiran நியமிக்கப்பட்டுள்ளார். மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் பதில் தலைவர் CVK Sivagnanam தலைமையில் நேற்று நடைபெற்ற கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டத்திலேயே இந்த முடிவு எட்டப்பட்டுள்ளது. பதில் பொதுச் செயலாளர் பதவி வகித்த சுவை காரணமாக அந்த பதவியை தொடர்ந்து வகிக்க முடியாது என்று தெரிவித்ததை அடுத்து அந்த பதவிக்கு நாடாளுமன்ற முன்னாள் உறுப்பினர் MA Sumanthiran நியமிக்கப்பட்டுள்ளார். தனிமனித பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும், பிரதமர் ஹரிணி தெரிவிப்பு. நாட்டில் ஆண்கள் கூட சுதந்திரமாக நடமாட முடியாத சூழ்நிலை தற்காலத்தில் காணப்படுகின்ற நிலையில் தனிமனித பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்று பிரதமர் ஹரிணி அமரசூரிய தெரிவித்துள்ளார். நேற்று முன்தினம் யாழ்ப்பாணம் வருகை தந்த அவர் சண்டிலிப்பாயில் இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் பங்கேற்று உரையாற்றுகையில் இதனை தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், வேலை செய்யும் இடத்தில் பாதுகாப்பில்லை. பெண்கள் முன்னிய காலத்தில் தெய்வேந்திர முனையிலிருந்து பருத்தித்துறை முனை வரை தனியாக சென்று வரும் சூழல் காணப்பட்டது. ஆனால் இன்று பெண்கள் மாத்திரமில்லை, ஆண்கள் கூட தனியாக செல்ல முடியாத சூழல் காணப்படுகின்றது. எனவே தனிமனித பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்பட வேண்டும் என்றார். இராணுவத்தின் கடவுச்சீட்டுக்களை ஒப்படைக்க பணிப்பு. மேஜர் சரத்துக்கு கீழுள்ள அனைத்து இராணுவத்தினரும் கடவுச்சீட்டை அந்தந்த படைப்பிரிவுகளிடம் ஒப்படைக்க வேண்டும் என்று இலங்கை இராணுவம் பணித்துள்ளது. இராணுவத்தினரின் அமைதி காக்கும் கடமைகள் மற்றும் வெளிநாட்டு பயிற்சியை விரைவுபடுத்துவதற்கான திட்டங்களுக்காக இந்த நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது என்று இராணுவ தகவல்கள் தெரிவித்துள்ளன. உக்ரைனின் கனிமங்களை அபகரிக்க அமெரிக்கா முயற்சி, உக்ரைன் அதிபர் பரபரப்பு குற்றச்சாட்டு. உக்ரைன் கனிய வளங்களை அபகரிப்பதற்கு அமெரிக்கா முயற்சி. உக்ரைன் கனிய வளங்களை அபகரிப்பதற்கு அமெரிக்கா முயற்சிகளை மேற்கொள்கிறது என்று உக்ரைன் அதிபர் செலன்ஸ்கி குற்றம் சாட்டியுள்ளார். உக்ரைனுக்கும் ரஷ்யாவுக்கும் இடையில் போரை நிறுத்துவதற்கான முன்மொழிவு ஒன்றை அமெரிக்கா வழங்கியுள்ளது. அந்த முன்மொழிவுக்கு ஒப்புதல் வழங்க மாட்டோம் என்று செலன்ஸ்கி ஏற்கனவே அறிவித்திருந்தார். இவ்வாறான பின்னணியிலேயே உக்ரைன் கனிம வளங்களில் 50% மேற்பட்டவற்றை அபகரிப்பதற்கு அமெரிக்கா திட்டமிட்டுள்ளது என்று செலன்ஸ்கி கூறியுள்ளார். உக்ரைன் வளங்களை பிரித்தெடுப்பதிலும் அதை சந்தைப்படுத்துவதிலும் எமக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் போரை நிறுத்துவதாக கூறிக்கொண்டு அமெரிக்கா உக்ரைனின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது என்ற பெயரில் கனிமங்களையே தற்போது இலக்கு வைத்துள்ளது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பால் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள அமைதி உடன்படிக்கை மிகவும் ஆபத்தான அம்சங்களை கொண்டுள்ளது என்று உக்ரைனின் அதிபர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் என்று உக்ரைனின் உயர் அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உக்ரைனின் அதிபர் செலன்ஸ்கி தற்போது ஜெர்மனியில் நடைபெறும் பாதுகாப்புசார் உச்சி மாநாட்டில் கலந்து கொண்டுள்ளார். அந்த மாநாட்டில் வைத்து அவசர அவசரமாக அந்த உடன்படிக்கையில் கையொப்பம் பெறும் நடவடிக்கைகளை அமெரிக்கா தரப்பால் மேற்கொள்ளப்படப்பட்டன. ஆனால் அதிபர் செலன்ஸ்கி கையொப்பமிட மறுத்துவிட்டார் என்று சர்வதேச ஊடகங்களும் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் விவகாரத்தில் பேசக்கூடாது ஐரோப்பா, அமெரிக்கா முறுகல் நிலை. ரஷ்யாவுக்கும் உக்ரைனுக்கும் இடையிலான அமைதி பேச்சுவார்த்தைகளின் போது ஐரோப்பாவின் கருத்துக்களுக்கு இடம் வழங்கக்கூடாது என்று அமெரிக்கா அறிவித்துள்ளது. மில்லியன் கணக்கான உயிர்களை காப்பாற்றுவதற்காகவே நாங்கள் ரஷ்யர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றோம். ஆதலால் பேச்சுவார்த்தைகளை பின்னடைவுகளை தாக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடிய ஐரோப்பாவின் செயற்பாடுகளை நாங்கள் அனுமதிக்கப் போவதில்லை என்று அமெரிக்கா தெரிவித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த கருத்துக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. ஐரோப்பிய நாடுகள் இல்லாமல் உக்ரைன் தொடர்பிலேயோ அல்லது அதன் எதிர்காலம் தொடர்பிலேயோ எந்தொரு முடிவும் எடுக்கப்பட முடியாது. அதை ஐரோப்பா வலுவாக எதிர்க்கும்.
என்று பின்லாந்து கடுமையாக கண்டித்துள்ளது. அமெரிக்காவின் இந்த அறிவிப்பை தொடர்ந்து உக்ரைன் தொடர்பான காத்திரமான முடிவுகளை எடுப்பதற்கு ஐரோப்பிய தலைவர்கள் அடுத்த வாரம் விசேட சந்திப்பில் ஈடுபட உள்ளனர். பிரான்சின் அதிபர் மக்ரோவின் தலைமையில் பாரிஸில் இந்த கலந்துரையாடல் இடம்பெறலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.